வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாடு அரசு விடுமுறை நாட்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எத்தனை நாள் வந்து விடுமுறை இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ஆவலாகவே பார்த்துட்ருப்போம். சரி, எத்தனை நாள் வந்து விடுமுறை விடுறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் முழுசாக பார்த்துடலாம் வாங்க. மொதல் ஜனவரி மாதத்தை பார்க்கலாம். ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஆங்கில புத்தாண்டு வருகிறது. ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை தைப்பொங்கல். ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை திருவள்ளுவர் தினம். ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன்கிழமை உழவர் திருநாள். ஜனவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குடியரசு தினம் ஞாயிற்றுக்கிழமை. அடுத்ததாக மார்ச் மாதம் பார்க்கலாம். பிப்ரவரி மாதத்தில் அரசு விடுமுறை கிடையாது. மார்ச் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தெலுங்கு வருட பிறப்பு. மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை ரம்ஜான் பண்டிகை. அடுத்ததாவது ஏப்ரல் மாதத்தை பார்க்கலாம். ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மகாவீரர் ஜெயந்தி. ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அம்பேத்கர் ஜெயந்தி. தமிழ் புத்தாண்டு ரெண்டுமே சேர்ந்து ஒரே நாளில் வருது. ஏப்ரல் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை புனித வெள்ளி. ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர். அடுத்து மே மாதத்தை பார்க்கலாம். மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன்கிழமை மே தினம். அடுத்ததாவது நம்ம ஜூன் மாதத்தை பார்க்கலாம். ஜூன் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை பக்ரீத் பண்டிகை. ஜூன் மாதத்துலேயும் ஒரே ஒரு நாள் தான் அரசு விடுமுறை வருது. அடுத்து நம்ம ஜூலை மாதத்திற்கு போகலாம். ஜூலை ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மொஹரம் பண்டிகை. ஆக மே, ஜூன், ஜூலை மூணுலேயுமே ஒரே ஒரு நாள் தான் வந்து அரசு விடுமுறை வந்து இருக்குது. அடுத்து வந்து ஆகஸ்ட் மாதத்தை பார்க்கலாம் வாங்க. ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை சுதந்திர தினம். ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி. ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி. அடுத்து செப்டம்பர் மாதத்துக்கு பார்க்கலாம்.
செப்டம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மிலாடி நபி. செப்டம்பர் மாதத்துலேயும் ஒரே ஒரு நாள் தான் வருது. அடுத்து அக்டோபர் மாதத்தில் பார்க்கலாம் வாங்க. அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஆயுத பூஜை. அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன்கிழமை விஜயதசமி காந்தி ஜெயந்தி. அக்டோபர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை தீபாவளி பண்டிகை வருது. அடுத்து நவம்பர் மாதத்தை பார்க்கலாம். டிசம்பர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன்கிழமை கிறிஸ்மஸ் பண்டிகை வருது. இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அரசு விடுமுறை பட்டியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.